ஷாலிகா மதுஷானி இருபத்தைந்து வயதான யுவதி ரத்தினபுரி குருவிட்டு தெஹிபகல தொடன்வத்த பகுதியில் நேற்று கொலை செய்யப்பட்டார். ஹீதல்லான பகுதியில் உள்ள ரத்தினக்கல் அகழும் பகுதியில் பல வருடங்களாக கடமையாற்றும் ஷாலிகா பொது போக்குவரத்தில் பயணம் செய்யும் யுவதியாவார். நேற்று மாலை ஆறு மணியளவில் தனது வீட்டுக்கு செல்வதற்காக அவர் தெஹிப்பகல பகுதிக்கு வருகை தந்தார். பஸ்ஸில் இருந்து இறங்கி மூன்று கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள அவரது வீட்டுக்கு செல்ல அவரால் முடியவில்லை.
ඇහුවා.
ඔව්.
ඇහුවාම කිව්වා දුවේ මගේ මේ දුව දැක්කද ඇහුවා.
ඔව්.
ඊට පස්සේ කිව්වා මාමියා ගියා කිව්වා.
ඔව්. ඊට පස්සේ
ඊට පස්සේ මං ඉතින් ආවත් මේ කඩාගෙන බිඳගෙන ආවා.
නෑ වැඩපොලෙන් පහට ආවා කියලා කොහොමද දන්නේ?
ගෙදර එක්කෙනාට කෝල් එකක් දීලා තියෙනවා. කියන්නේ යාර අපේ එක්කෙනා කෝල් එකක් අරන් දුවට ගත්තා.
දුවට ගත්තා. ඒ කීයටද කෝල් එක ගත්තේ?
ගත්තා. හරියටම පහමාරයි.
පහමාරට.
පහමාරට කුරුවිට ඉන්නවා කිව්වා. ඒ කියන්නේ දුව කිව්වා මේ මම මේ මං ඉන්නේ කුරුවිට කිව්වා.
කොරේ.
පරක්කුවට තමයි මේ බැලුවේ අපි.
පොලිසියට කිව්වේ නැත්තේ ඒ වෙලාවේ?
මේ පොළට ගියේ නෑ ඉතින් ළමයා අරන් රත්නපුරේ ගියා.
இந்த இளம் யுவதியின் கழுத்து அறுக்கப்பட்டு அவரின் தங்கச் சங்கிலி கொள்ளையிடப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
තමයි මං ටීවී එකේ ආවේ.
மகளை பார்ப்பதற்காக நான் முச்சக்கர வண்டியில் வந்தேன்.
ආවට පස්සේ නැති නිසා නැවතත් මං ආපහු ගෙදර බලාගෙන එනකොට මට මගේ නෝනා හම්බුණා.
மீண்டும் வருகை தரும்போது மனைவியை பார்த்தேன். மனைவியை பார்த்ததும் மகளை காணவில்லை என சத்தமிட்டு கூறினேன்.
නෝනා හම්බුණාට පස්සේ මං කෑ ගැහුවා මගේ දුව නෑ කියලා. ඊට පස්සේ මේ වත්තේ කට්ටියත් එක්ක ඇවිල්ලා මං දුව බැලුවා.
அதன் பின்னர் பலரோடு இணைந்து மகளை தேடினேன். அங்கு வந்தபோது எனது மகளை கொலை செய்திருந்தனர்.
දුව බලනකොට මගේ දුව මරලා දාලා එහෙම හිටියා මේ ගහ ළඟට වෙලා.
மகளை தூக்கி கொண்டு ரத்தினபுரி வைத்தியசாலைக்கு சென்றோம்.
ඊට පස්සේ අපි උස්සගෙන ගියා රත්නපුර හොස්පිටල් එකට.
அவருக்கு எவ்வித உணர்வும் இருக்கவில்லை. அனைத்தும் முடிந்திருந்தது.
ඉතින් එතකොට නැති වෙලා කියලා මට කිව්වා.
தங்க சங்கிலியை திருடியுள்ளனர். போனும் இல்லை, பேகும் இல்லை.
රිය මුකුත් නෑ. එතකොටත් ඔක්කොම වෙලා ඉවරයි. අරන් තියෙන්නේ මේ චේන් එකයි මේ ෆෝන් එක නෑ, බෑග් එක නෑ.
இரத்தினபுரி குருவிட்ட போலீஸ் நிலைய போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதுடன் போலீஸ் மோப்ப நாயின் உதவியும் பெறப்பட்டுள்ளது. சிறிது நேரத்தில் சம்பவம் இடம்பெற்ற இடத்திற்கு வந்து இளைஞன் ஒருவனுக்கு அருகில் மோப்ப நாய் சென்றதாக போலீசார் தெரிவித்தனர். அதற்கமைய பதினேழு வயதான குறித்த இளைஞன் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். போலீசார் குறித்த இளைஞனை அழைத்துச் செல்வதற்கு முற்பட்ட போது அங்கு அமைதியின்மை ஏற்பட்டது. கிராமவாசிகள் சந்தேக நபரை தாக்குவதற்கு முற்பட்டமையே அதற்கான காரணமாகும். நிலைமையை கட்டுப்பாட்டிற்குள் கொண்டுவர போலீசார் வானத்தை நோக்கி துப்பாக்கிச்சூடு நடத்தினர். கைது செய்யப்பட்டுள்ள இளைஞனிடம் போலீசார் விசாரணைகளை நடாத்தி வருவதுடன் கொலை தொடர்பான முழுமையான விசாரணைகளையும் முன்னெடுத்துள்ளனர்.
இதேவேளை நீர்கொழும்பு துன்கால்பிட்டிய லெல்லம பாலத்தை அண்மித்த போலீஸ் வீதி தடைக்கு அருகில் கட்டளையை மீறி பயணித்த மோட்டார் சைக்கிள் மீது போலீசார் மேற்கொண்ட துப்பாக்கி பிரயோகத்தில் ஒருவர் காயமடைந்துள்ளார். போதைப்பொருள் கடத்தப்படுவதாக கிடைத்த தகவலுக்கு அமைய குறித்த வீதி தடையில் கடமையில் ஈடுபட்டிருந்த போலீசார் மோட்டார் சைக்கிளை நிறுத்துவதற்கான கட்டளையை பிறப்பித்ததாக போலீசார் தெரிவித்தனர். இதன்போது குறித்த மோட்டார் சைக்கிள் கட்டளையை மீறி பயணித்ததை அடுத்து போலீசார் அதனை விரட்டிச் சென்றுள்ளனர். இதனை அடுத்து மோட்டார் சைக்கிள் லாரியொன்றுடன் மோதியதன் பின்னரும் அதனை நிறுத்தாமல் பயணித்ததாக போலீசார் தெரிவித்தனர்.
இந்த நிலையில் மோட்டார் சைக்கிளின் பின்னால் பயணித்தவரை போலீசார் கைது செய்துள்ளனர். இதன்போது குறித்த நபர் போலீசாரை நோக்கி துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ள முயற்சித்த போது போலீசார் துப்பாக்கி பிரயோகம் செய்து சந்தேக நபரை கைது செய்துள்ளனர். இதனை அடுத்து காயமடைந்த சந்தேக நபர் சிகிச்சைகளுக்காக நீர்கொழும்பு வைத்தியசாலையில் தற்போது அனுமதிக்கப்பட்டுள்ளார்.